நீலகிரி மாவட்டம் உதகை எட்டின் சாலையில் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த சாலையை ஒட்டி தனியார் பள்ளி, தற்காலிக மார்க்கெட் இயங்கி வருகிறது. இங்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து அரசு பேருந்து, சரக்கு வாகனங்கள், கனரக வாகனங்கள் உள்ளிட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் தினமும் சென்று வருகின்றன. இவ்வாறு வரும் வாகனங்கள் சாலை ஓரம் நிறுத்தப்படுவதால் அந்த சாலையை பயன்படுத்தி செல்லும் பாதசாரிகள் மற்றும் இருசக்கர வாகன ஓட்டிகள் அடிக்கடி விபத்தில் சிக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். சாலையானது மிகவும் குறுகலாக இருப்பதால் உதகை ATC பகுதியில் இருந்து சேரிங் கிராஸ் வரையுள்ள சாலையின் ஒருபுறம் வாகனங்கள் நிறுத்தப்படுவது வாடிக்கையாகிவிட்டதாகவும், இதனால் பாதசாரிகள் சாலையில் நடக்க முடியாமல் அவதியடைவதாகவும் கூறும் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து காவல்துறையிடம் அந்த பகுதியில் வாகனங்களை நிறுத்தவிடாமல் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை வைத்தும் இதுநாள் வரை எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், இதனால் இன்று அந்த பகுதியில் விபத்து ஏற்பட்டதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இந்நிலையில் உதகை நொண்டிமேடு பகுதியைச் சேர்ந்த வயதான தம்பதிகள் உதகை ATC பகுதியிலிருந்து நொண்டிமேடு பகுதிக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது அரசு பேருந்து எதிர்பாராத விதமாக முதியவர் மீது மோதியது. இதில் தலை மற்றும் காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. அருகிலிருந்த பொதுமக்கள் உடனடியாக 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் அளித்தனர். தொடர்ந்து அப்பகுதிக்கு வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க நோ பார்க்கிங் பகுதி மற்றும் சாலையோரங்களில் வாகனங்களை நிறுத்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அது இது ATC 18 road. இது இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா சாந்திஜா ஸ்கூல், இந்த பெண்கள் மேல்நிலை பள்ளியெல்லாம் இருக்குது. குழந்தைங்கெல்லாம் டெய்லி இந்த வழியில் நடந்து வருது. அதில் அது பொதுமக்கள் அதிகமாக நடந்து போகிற இடம் இது. ஒரு குறுகிய ரோடு இது. இந்த அதிக வாகனங்கள் வர இடம். ஆனால் அப்படி இருந்தும் இந்த ரோட்டு ஓரத்தில் வந்து நோ பார்க்கிங்கில் வந்து எல்லாருமே வண்டிக்கு போட்டு போயிடுறாங்க. அப்போ என்ன ஆயிருதுன்னா பஸ்ஸுங்க வர இடத்துல பஸ்ஸு, லாரி எல்லாமே வர இடம், காருங்க வர இடம். பொதுமக்கள் நடந்து வரும்போது அவங்களுக்கு இடம் இல்லாத போயிருது. அப்போ இங்கே விபத்து நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே பாருங்க, ஏற்கனவே இங்கே வண்டிக்கு பூரா அதிகமாக இருக்குது. இங்கே இருக்க வண்டிக்கு பூரா எப்போதும் இங்கே நிறுத்தாத மாதிரி நோ பார்க்கிங் போட்டு இந்த வண்டிகளெல்லாம் எடுக்கணும். அதை செஞ்சால் மட்டும்தான் இங்கே இருக்கிற விபத்து இல்லாத ஒரு ஊராக பண்ண முடியும். ஊட்டி சின்ன ஊர், அதிகமாக டிராஃபிக் ஆகிற இடம். அதனால உடனடியாக காவல்துறை தலையிட்டு இல்லை நகராட்சி தலையிட்டு இந்த நோ பார்க்கிங்ல இருக்கிற வண்டிகளெல்லாம் ரிமூவ் பண்ணணும்னு சொல்லுவோம்.
Ragam TV.